இந்த மாசம் வெற்றியின் மாசம், வெற்றி கொடியை நீங்க பிடிக்க போகிறீங்க. இது உங்களுக்கு ஒரு அடையாளத்தை கொடுக்கும், உங்களுக்கு ஒரு மரியாதையை கொடுக்கும். அது மாத்திரம் இல்ல, தெய்வ பக்தியை கொடுக்கக்கூடிய ஒரு அடையாளமாக இந்த மாதம் இருக்கும். கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, இந்த 2024வது வருஷத்தின் ஜூன் மாதத்திற்குள்ளாக பிரவேசிக்கும்படியாக தேவன் நம் ஒவ்வொருவருக்கும் சுக பல ஜீவனை கொடுத்திருக்கின்றார். திரும்பி பார்க்கும்பொழுது கடந்த 5 மாதத்திலே எத்தனை நன்மைகள், எத்தனை ஆண்டவருடைய கிருபையை நாம் ருசித்தவர்களாய் இந்த மாதத்திற்குள்ளாக வந்திருக்கின்றோம். எல்லாரும் போல இந்த மாதம் எப்படி இருக்குமோ என்று சொல்லி ஒரு எதிர்பார்ப்போடு கூட, ஒரு ஏக்கத்தோடு கூட நீங்கள் வந்திருப்பது இயல்புதான். எல்லாரும் இந்த மாத பிறப்பிலே ஒரு வாக்குத்தத்த வசனம் வேண்டும் என்று காத்திருப்பார்கள். நாம இப்போ சங்கீதத்தை தியானித்து வருகின்றோம். இந்த 6ஆம் மாதத்தின் முதல் நாளிலே 60வது சங்கீதத்தை தியானிக்கும்படியாக கடவுள் நம்முடைய இருதயத்தை திருப்பி இருக்கிறார். இன்று இந்த 60வது சங்கீதத்தை நான் தியானித்துக் கொண்டு இருக்கும் பொழுது கர்த்தர் எனக்கு 4 காரியத்தை காட்டினார். பிரியமானவர்களே, இந்த மாதம் எப்படி இருக்கக்கூடியது என்று சொல்லி ஆண்டவர் இந்த ஜூன் மாதம் ஒரு வெற்றியின் மாதமாக இருக்க போகிறது என்று சொல்லி காண்பித்தார். 6வது சங்கீதத்தின் 5வது வசனத்திலே, 4வது வசனத்திலே, சத்தியத்தின் நிமித்தம் ஏற்றும்படியாக உமக்கு பயந்து நடக்கிறவர்களுக்கு ஒரு கொடியை கொடுத்தீர். சத்தியத்திற்கு பயந்த மக்களுக்கு நீங்க ஒரு கொடியை கொடுத்தீர். சத்தியம் என்பது வார்த்தை என்று நமக்கு தெரியும். ஆண்டவருடைய வார்த்தை என்பது இயேசு என்பது நமக்கு தெரியும். சத்தியம் என்பது இயேசு கிறிஸ்து தான் என்பதும் தெரியும் நமக்கு. அப்போ இயேசு கிறிஸ்துவுக்கு பயந்த மக்களாகிய நமக்கு ஆண்டவர் ஒரு கொடியை கொடுத்திருக்கிறாராம். இந்த கொடி வெற்றி கொடியாக இருக்கிறது. இப்போ ஒரு கொடியை பார்க்கும்போது அது நாட்டுடைய அடையாளமாக இருக்கும். நம்ம நாட்டுடைய கொடியை பார்க்கும்போது நமக்கு ஒரு அடையாளம், அது ஒரு தேச பக்தியை கொடுக்கக்கூடியதாக இருக்கும், ஒரு பெருமையை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். யாரும் கொடியை பார்த்து தலை குனிய போறதில்லை, எல்லாம் கொடியை பார்த்து ஒரு சல்யூட் அடிக்க போறாங்க. அப்படிதான் உங்க கையில யெகோவா நிசி என்கின்ற பேனரை கடவுள் கையில கொடுத்திருக்கிறார். பிரியமானவர்களே, அந்த கொடி வெற்றி கொடியாக இருக்கின்றது. இந்த மாசம் வெற்றியின் மாசம், வெற்றி கொடியை நீங்க பிடிக்க போகிறீங்க. இது உங்களுக்கு ஒரு அடையாளத்தை கொடுக்கும், உங்களுக்கு ஒரு மரியாதையை கொடுக்கும். அது மாத்திரமில்ல, தெய்வ பக்தியை கொடுக்கக்கூடிய ஒரு அடையாளமாக இந்த மாதம் இருக்கும். இரண்டாவது காரியத்தை பார்க்கும் பொழுது ஐந்தாவது வசனத்திலே, உமது பிரியர் விடுவிக்கும்படி உமது வலது கரத்தினால் ரட்சித்து எனக்கு செவி கொடுத்தருளும் என்று சொல்லி, ஆண்டவர் ஏதோ ஒண்ணு உங்களை பிடிச்சிருக்குல்ல, அந்த பிடிச்சிருக்கிற காரியத்திலிருந்து விடுவிக்க போகிறார். ஹல்லேலூயா. ஆண்டவர் அந்த விடுவிக்கின்ற ஆண்டவராக, அதுவும் எப்படி தம்முடைய வலது கரத்தினாலே ரட்சித்து. இப்போ நாம பிடிச்சா விட்டுருவோம், ஆனா ஆண்டவர் வலது கரத்தினாலே உங்களை பிடிச்சு விடுவிக்க போகின்றார். பிடிச்சு ஏதோ பிடிச்சிருக்கு, உங்களை மூவ் பண்ண விடாம இருக்கு, அந்த காரியத்திலிருந்து விடுவிக்க போகின்றார். இரண்டாவது பிளெஸிங், முதல்ல வெற்றி கொடி, இரண்டாவது நீங்க விடுதலையோடு கூட அந்த கொடியை பிடித்திருப்பீர்கள். மூன்றாவது காரியம் 11வது வசனத்திலே, இக்கட்டில் எங்களுக்கு உதவி செய்யும், மனுஷனுடைய உதவி விருதா. பாருங்க, இக்கட்டு இந்த மாசத்துல வரும்பொழுது ஆண்டவர் உதவி செய்கின்றவராய் இருக்கிறார். மனுஷனுடைய உதவியை நம்பி இந்த மாசத்துக்குள்ள நீங்க காலடி எடுத்து வச்சிருப்பீங்க. இந்த மனுஷன் கூட தானே காணுமேன்னு நீங்க தேடுவீங்க. மனுஷனுடைய உதவி விருதா, ஆண்டவர் உங்களுக்கு உதவி செய்கின்றவராய் இருக்கின்றார். நிறைவாக பார்க்கும் பொழுது கடைசி வசனத்திலே வரக்கூடிய ஆசீர்வாதம், தேவனாலே பராக்கிரம் செய்வோம், அவரே எங்கள் சத்துருக்களை மிதித்து போடுவார் என்று சொல்லி. நாலாவது ஆசீர்வாதம் எப்படி தெரியுங்களா? உங்களுக்கு எதிராக புறப்பட்டு வந்த மக்களாகட்டும், சூழ்நிலையாகட்டும், வியாதிகளாகட்டும், எல்லாவற்றையும் இயேசு கிறிஸ்து அந்த சத்ருவை மிதித்து போடுவார். நீங்க ஜெயம் கொள்ளுகிறவர்களாய் இருப்பீர்கள். பராக்கிரமம் செய்வோம் என்று சொல்லுகிறார். பிரியமானவர்களே, you will win over it என்று சொல்லி ஆண்டவர் சொல்லுகின்றார். இன்னைக்கு நீங்க ஜெயக்கொடி பிடித்தவர்களாய் இந்த மாசத்திலே வெற்றியின் மக்களாக, ஆண்டவர் விடுவிக்கின்ற மக்களாக, உதவியை பெற்ற மக்களாக, பராக்கிரமசாலிகளாக நாம் நடந்து செல்ல கர்த்தரிடத்திலே நம்மை ஒப்புக் கொடுப்போம். அன்பின் பரலோக பிதாவே, இந்த ஜூன் மாதம் எப்படி இருக்க போகிறது என்று எங்களுக்கு தெரியாது. ஆனா உம்மிடத்திலிருந்து வாக்குத்தத்தத்தை நாங்கள் பெற்றுக் கொண்டிருக்கிறோம். நாங்கள் தியானித்த இந்த நாளுக்கென்ற சங்கீதத்தில் நீர் எங்களோடு கூட பேசினீர் கர்த்தாவே. வெற்றியின் மக்களாய், வெற்றி கொடி ஏந்தி கொண்டு செல்லுகின்ற மக்களாய், எங்கள் ஒவ்வொருவரையும் பராக்கிரமசாலியாய் விடுவித்தவராய் கர்த்தாவே நீர் நடத்தி செல்லும்படியாக, உதவி செய்யும்படியாக இயேசுவின் பாதம் பணிந்து எங்களை அர்ப்பணிக்கிறோம். ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.